அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, குரு பூர்ணிமா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதம் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பூர்ணிமா நாளாக வழிபட உகந்த நாள். குரு பூர்ணிமா அப்படின்னா என்ன? இந்த குரு பூர்ணிமாவுக்கு வெவ்வேறு பெயர்கள் உண்டு. வியாச பூர்ணிமா, ஆஷாட பூர்ணிமா அப்படின்னு அழைப்பாங்க. ஆஷாட மாதத்துல, ஆடி மாதத்துல பௌர்ணமி நாள்ல குருவை வணங்குறதுக்காகவே நம்ம வேதத்துல குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு நாள் இந்த குரு பூர்ணிமா நன்னாள். இந்த குரு பூர்ணிமா நன்னாள்ல குரு பூஜை செய்வதால் வருடம் முழுவதும் குருவின் ஆசீர்வாதங்கள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்துக்கள் மட்டும் இல்லைங்க, பௌத்தர்கள், சமணர்கள் என அனைவரும் இந்த குரு பூர்ணிமாவை கொண்டாடுவாங்க. குருனா யாரு? உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர், உங்களுக்கு வித்தையை கற்றுக் கொடுத்த ஆசிரியரை நினைத்து அவர்களிடம் ஆசிகள் பெறுவது, அவர்களை வணங்குவது போன்ற காரியத்தை செய்வதற்காக வருடத்தில் ஒரு புனிதமான ஒரு நாள் இந்த குரு பூர்ணிமா நன்னாள். நமது அறக்கட்டளையின் சார்பாக இந்த குரு பூர்ணிமா நன்னாள்ல அன்று காலை நான்கு முப்பது மணியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணி வரை பதினைந்து மணி நேரம் குரு பூர்ணிமா அற்புதமான வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவில் பிரம்ம முகூர்த்த குரு பூஜை, நண்பகல் குரு பூஜை, சந்தியா கால குரு பூஜை எப்படி செய்யணுங்கிறது தெளிவான தமிழ்ல சொல்லித்தர போறேன். அதே மாதிரி குருவை எப்படி பார்க்க வேண்டும், யாரை குருவாக தேர்ந்தெடுக்க வேண்டும், குரு எப்படி இருக்க வேண்டும், ஈசனை ஏன் ஆதி குரு என்று அழைக்கின்றார்கள், தட்சிணாமூர்த்தினா யாரு, குரு பகவான்னா யாரு, இது போன்ற பல அற்புத ரகசியங்களை உங்களுக்கு இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழு மூலமாக பகிர்ந்துக்க போறேன். இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவில் அன்று மாலை ஆறு முப்பதுக்கு சிறப்பு மானசீக கூட்டு பிரார்த்தனை நடைபெற உள்ளது. குரு பூர்ணிமா மகா யாகம் நடைபெற உள்ளது. இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவுக்கு உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்கின்றோம். இதற்கு கட்டணம் முன்னூத்தி ஒரு ரூபாய். இதற்கு சேவை கட்டணம் முன்னூத்தி ஒரு ரூபாய். இந்த முன்னூத்தி ஒரு ரூபாய் கட்டணங்களும் வறுமை நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நமது அறக்கட்டளை சார்பாக உதவிகள் செய்ய போறோம். இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவுக்கு உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்கின்றேன். இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவில் சேர்ந்து அன்று குருவுடன் இணைந்திருந்தா என்ன நன்மை கிடைக்கும்? ஒரே வரியில சொன்னா மன தெளிவு ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
மன தெளிவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல உறவுகள் கிடைப்பாங்க. உறவுகளிடம் இருக்கக்கூடிய பகை தீரும், கோபம் தீரும், ஆணவம் தீரும், பொறாமை தீரும். அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி உங்க வாழ்க்கையில குருவருளை பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழலாம். இந்த வருடம் நமது அறக்கட்டளை குரு பூர்ணிமாக்காக சிறப்பு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி அன்று முழுவதும் உங்களுடன் இணைந்திருக்க போகின்றேன். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல என்னுடைய Google Pay number, PhonePe number கொடுத்துருக்கேன். அதில் குரு பூர்ணிமா சேவை கட்டணம் செலுத்தி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த பணம் கட்டிய தகவல்களை தாருங்கள். குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவில் உங்களை இணைத்துக் கொள்வேன். இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழு இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை நான்கு முப்பது மணியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணி வரை செயல்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு வரி சொல்லிட்டு இந்த ஆடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். குரு என்பவர் மிக மிக முக்கியமானவர்கள் அன்பானவர்களே. குரு வழிகாட்டுதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பூர்ணிமா நாளில் ஒரு ஆன்மீக குருவுடன் இணைந்திருந்தால் நிச்சயமாக உங்களது தீய கர்ம வினைகள் விலகி ஓடும், மனத்தெளிவு ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அனைவரும் வாருங்கள் குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவுக்கு. இந்த குழு மூலமாக நாங்கள் திரட்டக்கூடிய நிதி வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய குருமார்களுக்கு உதவி செய்வதற்காக செலவிடப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.